வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது நடிகை ராஜசுலோச்சனா அவர்களின் வாழ்க்கை வரலாறு. வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். சிவாஜியுடன் நடிக்க சந்தர்ப்பம் வந்தபோது சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார் ராஜசுலோச்சனா. ஆனால் சில மணி நேரங்களுக்குள் நான் சிவாஜியுடன் நடிக்க மாட்டேன் என்று தகராறு செய்தார். ஏன் அப்படி செய்தார்? வாங்க பார்ப்போம். ஏ. பீம் சிங் இயக்கத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடிக்கும் வாய்ப்பு அந்த நடிகைக்கு வந்தது. சந்தோஷத்தில் துள்ளி குதித்தார். நடிகர் திலகத்தின் இணையாக தோன்றி நடிப்பது பெருமையல்லவா? எல்லையற்ற மகிழ்ச்சியும் அடைந்தார். ஆனால் அடுத்த நாளே அந்த திரைப்படத்தில் நடிக்க மறுத்துவிட்டார். அதாவது கதையை கேட்ட பிறகு அந்த கேரக்டரில் நான் நடிக்க மாட்டேன் என்று கூறிவிட்டார். டைரக்டர் ஏ. பீம் சிங் வற்புறுத்தி அவரை நடிக்க வைத்தார். அந்த படம் படித்தால் மட்டும் போதுமா? அதில் படித்த ஆணவம் பிடித்த கணவனை கொஞ்சமும் மதிக்காமல் மட்டம் தட்டி பேசும் கேரக்டர் அவருக்கு. சிவாஜி கணேசனை வாய்க்கு வந்தபடி திட்டுகிற பொல்லாத குணம் படைத்த கேரக்டரு. அதனால்தான் அதில் நடிக்க மறுத்தார். ஆனால் டைரக்டரும் சிவாஜியும் கேரக்டரின் தன்மை அப்படிப்பட்டது அம்மா, துணிந்து நடியுங்கள் என்று வற்புறுத்திய பிறகே அதில் நடிக்க ஒப்புக்கொண்டார் அந்த நடிகை. அவர்தான் ராஜசுலோச்சனா. கதைப்படி சிவாஜிக்கு ஆணவம் பிடித்த மனைவி ராஜசுலோச்சனா. அவரது அண்ணன் பாலாஜிக்கு ஜோடி சாவித்ரி. ஏறத்தாழ வில்லி போன்ற வேடத்தில் ராஜசுலோச்சனா நடிப்பில் ஜமாய்த்து விட்டார். ராஜசுலோச்சனா நடித்த முதல் படம் ஏவிஎம்மின் குப்பி. கர்நாடக புரொடக்ஷன்ஸ் தயாரித்த சத்திய சோதனை 1953இல் வெளியான திரைப்படம் அது. ஏவிஎம் தயாரித்த குணசேகரியில் அவர் நடித்தார். மொழி கன்னடம். தொடர்ந்து ஏவிஎம்மின் பேடர் கண்ணப்பா, காளஹஸ்தி மகாத்மியம் ஆகிய படங்களிலும் நடித்தார் அவர். 1954இல் ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த மாங்கல்யம் திரைப்படத்தில் ராஜசுலோச்சனா கதாநாயகியாக நடித்தார். நாயகனாக நடித்தவர் ஏ.பி. நாகராஜன். இயக்கியவர் கே. சோமு. அடுத்த திரைப்படம் எல்லாம் இன்பமயம். டி.ஆர். ராமச்சந்திரன், ராஜசுலோச்சனா, ராகினி ஆகியோர் நடித்தனர். எம்ஜிஆர், டி.ஆர். ராஜகுமாரி நடித்து டி.ஆர். ராமண்ணா இயக்கிய வெற்றி படமான குலேபகாவலியில் ராஜசுலோச்சனாவுக்கு ஒரு முக்கியமான வேடம். பிரபல கதாநாயகிகளாக அஞ்சலி தேவியும் சாவித்ரியும் தேவிகாவும் வலம் வந்து கொண்டிருந்த காலகட்டத்தில் ராஜசுலோச்சனா கதாநாயகியாகவும் அல்லது அதற்கு சமமான முக்கிய வேடங்களிலும் நடித்து புகழ் ஏணியில் ஏறினார். நல்லவன் வாழ்வான் என்ற திரைப்படத்தில் எம்ஜிஆருடன் நடித்த அவர் நடிகர் திலகம் சிவாஜியுடன் ரங்கோன் ராதா, ராஜா ராணி, வாழ்விலே ஒரு நாள் திருநாள், சாரங்கதாரா போன்ற திரைப்படங்களிலும் ஜெமினி கணேசனுடன் பூலோக ரம்பை, மணாளனே மங்கையின் பாக்கியம் ஆகிய திரைப்படங்களிலும் ராஜசுலோச்சனா நடித்தார். ஜெமினி கணேசன், KR. Ramasamy ஆகியோருடன் நீதிபதி என்ற திரைப்படத்திலும் நடித்தார். Direction ASA Sami. Sivaji நடித்த பாரத விலாஸ் திரைப்படத்தில் வி.கே. ராமசாமியின் மனைவியாக பஞ்சாபி பெண்ணாக நடித்தார். அஞ்சலி தேவியின் சொந்த படமான மணாளனே மங்கையின் பாக்கியம் திரைப்படத்தில் ஜெமினி கணேசன், அஞ்சலி தேவி, ராஜசுலோச்சனா நடித்தனர். கதைப்படி ஜெமினி கணேசன் பெண்ணாக மாறும்படி சபிக்கப்பட்டு விடுவார். அந்த பெண்தான் ராஜசுலோச்சனா. தோற்றத்தில் பெண்ணான அந்த கேரக்டரில் ஆணான ஜெமினி கணேசனின் நடை பாவனைகள் இவருக்கும். தெலுங்கு பட உலகில் இத்தகைய மாய மந்திர விளையாட்டுக்கள் சர்வசாதாரணம். ராஜசுலோச்சனா அந்த ரோலில் வெளுத்து வாங்கி நடித்தார் என்று பத்திரிகைகள் விமர்சனங்கள் எழுதின. என்.டி. ராமராவ், ஏ. நாகேஸ்வரராவ் போன்ற தெலுங்கு சூப்பர் ஸ்டார்களுடனும் ராஜசுலோச்சனா பொருத்தமான வேடங்களில் நடித்திருந்தார். அலாவுதீனும் அற்புத விளக்கும் என்ற திரைப்படத்தில் சிறப்பாக நடித்ததுடன் ஒயிலான நடனங்களையும் ஆடி ரசிகர்களின் மனங்களை கவர்ந்தார் ராஜசுலோச்சனா. ஏ. நாகேஸ்வரராவ் நடித்த எங்க வீட்டு மகாலட்சுமியில் அவருக்கு ஜோடியாக நடித்தவர் சாவித்ரி. என்றாலும் ராஜசுலோச்சனாவை அந்த திரைப்படத்தில் நடிக்க வைக்க விரும்பிய நாகேஸ்வரராவ் கே.ஏ. தங்கவேலுக்கு ஜோடியாக நடிக்கச் செய்து மண்ணை நம்பி மரம் இருக்கு கண்ணே சஞ்சலா உன்னை நம்பி நான் இருக்கேன் உன்னை கொஞ்சலாம் என அவ்விருவரும் ஆடிப்பாடி நடிக்க அந்த பாடல் காட்சி வெகுவாக ரசிகர்களால் ரசிக்கப்பட்டது. AVM வழங்கிய சகோதரி என்ற படத்தில் பாலாஜி, தேவிகா, சந்திரபாபு, ராஜசுலோச்சனா ஆகியோர் நடித்தனர். மாடர்ன் தியேட்டர்ஸ் படங்களிலும் ராஜசுலோச்சனா நடித்தார். அவர் ஏற்ற வேடங்கள் அனைத்தும் முக்கியமான கதாபாத்திரங்கள். கண்ணதாசன் தயாரித்த கவலையில்லாத மனிதன், டி.ஆர். மகாலிங்கம் தயாரித்து இயக்கி நடித்த சின்னதுரை மற்றும் பிரேம் நசீர் நடித்த அருமை மகள் அபிராமி ஆகிய திரைப்படங்களிலும் நடித்த ராஜசுலோச்சனாவுக்கு மிகவும் புகழ் கொடுத்த திரைப்படம் ஏ.கே. வேலவனின் தை பிறந்தால் வழி பிறக்கும். இதில் எஸ்.எஸ். ராஜேந்திரன் கதாநாயகனாக நடித்தார். சிவாஜியுடன் ராஜசுலோச்சனா நடித்த திரைப்படம் சாரங்கதாரா. இதில் சிவாஜிக்கு பி. பானுமதி ஜோடி. எனினும் ராஜசுலோச்சனாவுடன் அவர் வசந்தமுல்லை போலே வந்து அசைந்து ஆடும் வெண்புறாவே என்ற பாடல் காட்சியில் ஜி. ராமநாதன் இசையில் டி. எம். சௌந்தரராஜன் பாடியது அந்த பாடலை பாடுவதாக அமைந்த காட்சியும் அந்த பாடலுக்கு ராஜசுலோச்சனா ஆடிய அழகு நடனத்தையும் அந்த காலத்தில் ரசித்து பாராட்டாதவர்களே இல்லை. அந்த கால வில்லன் நடிகரான எஸ். ஏ. நடராஜன் சொந்தமாக தயாரித்த நல்ல தங்கையில் நம்பியார், மாதுரி தேவி, ராஜசுலோச்சனா நடித்தனர். ஜூபிட்டரின் கன்னியின் காதலியில் எஸ். ஏ.
பெறப்பட்ட பேடிஎம்.
எஸ். ஏ. நடராஜன், ராஜசுலோச்சனா ஆகியோர் நடித்தனர். கே. ஆர். ராமசாமி நடித்து எஸ். பாலச்சந்தர் இயக்கிய அவன் அமரன் படத்தில் நாயகி ராஜசுலோச்சனா தான். மற்றும் தேடி வந்த செல்வம், பெண் அரசி, ஆசை, படித்த பெண், மர்ம வீரன் ஆகிய திரைப்படங்களிலும் அவர் சிறப்பாக நடித்தார். டி. ராஜேந்தரின் எங்க வீட்டு வேலன் திரைப்படத்தில் வில்லி போன்ற வேடத்திலும் நடித்திருக்கிறார். படத்தில் ஒரு சீனில் வெண்ணிற ஆடை மூர்த்தியும் இவரும் நாய் போல குரைக்கும் காமெடி காட்சிகள் ரசிகர்களால் மறக்க முடியாதது. எந்த வேடம் ஆனாலும் மகிழ்ச்சியுடன் ஏற்று திறம்பட நடிக்க வேண்டும் என்று எண்ணுபவர்தான் ராஜசுலோச்சனா. நல்லவன் வாழ்வான் திரைப்படத்தில் நான் வி. கே. ராமசாமியின் மகளாக நடித்தேன். தை பிறந்தால் வழி பிறக்கும் படத்தில் அவர் எனக்கு மாமனார். பாரத விலாஸ் திரைப்படத்தில் அவர் எனது கணவர். ஒரு கலைஞர் எந்த வேடமாக இருந்தாலும் நடிக்க வேண்டும். எங்க வீட்டு மகாலட்சுமி திரைப்படத்தில் நான் நகைச்சுவை நடிகர் கே. ஏ. தங்கவேலுவுடன் இணைந்து காமெடி ரோலில் நடித்தேன். எங்க வீட்டு வேலன் திரைப்படத்தில் வில்லி மாதிரியான வேடம். எந்த கேரக்டரிலும் நம் திறமையை வெளிப்படுத்த முடியும். மூத்த நடிகர்களுக்கு முழு மரியாதை கொடுக்க வேண்டும். திருவாளர்கள் MGR, Sivaji, Gemini, KR. Ramasamy, SSR, NT. Ramarao, Nageswara Rao என எல்லோரும் எனக்கு மூத்தவர்கள் மட்டும் அல்ல, அவர்களை குருவாகவும் மதித்து போற்றும் குணம் எனக்கு உண்டு என்று பெருமைப்பட்டு கொள்கிறார் ராஜசுலோச்சனா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.